ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே வாகன தணிக்கை மேற்கொண்ட போக்குவரத்து காவலர்கள் விதிகளை மீறி வாகனம் ஓட்டியவர்களை எச்சரித்து அனுப்பினர். தமிழகத்தில் நேற்று முதல் புதிய வாகன ஓட்டுதல் சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இதனையடுத்து நேற்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பழைய மேம்பாலத்தின் அருகே போக்குவரத்து காவல்துறையினர் வாகன தணிக்கை மேற்கொண்டனர். அப்போது பதினெட்டு வயது நிரம்பாத இரண்டு சிறுவர்கள் வாகனம் இயக்கியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கிய காவல்துறையினர் அடுத்த முறை வாகனத்தை இயக்கினால் கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் எச்சரித்து அனுப்பினர். மேலும் சட்டம் அமலுக்கு வந்த முதல் நாளிலேயே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள போக்குவரத்து காவலர்கள் அதிரடியாக களத்தில் இறங்கியது சமூக ஆர்வலர்களிடையே பாராட்டுகளை பெற்றுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.